ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் ஊரில் இந்த திருக்கார்த்திகை டைமில் ஊரில் ரொம்பவே ஃபேமஸ்ங்க. இது வந்து இந்த கொழுக்கட்டைம்பாங்க. அது உங்களுக்கு எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, மண்டுக்குளம் இந்த சர்க்கரை நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து ஒரு உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. அப்புறமா சுக்கு எடுத்திருக்கேன், சுக்கு ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். அப்புறமா ஏலக்காய் ஏலக்காவும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறமா பச்சை பயிறு, அதாவது பாசிப்பருப்பு, அது வந்து நம்ம அந்த தோல் நீக்கினது, அதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இவ்வளோதான். எக்ஸ்ட்ரா வந்து தேங்காய் தேங்காய் வந்து நீங்கள் ஒரு பாதி கன்ஃபார்ம் போட வேண்டியதான். ஆமாம், தேங்காய் போட்டுற வேண்டியதான். இவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மெயினாக தேவை என்னென்னா பச்சரிசி. நம்ம புட்டுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த அரிசி. இது வந்து ஒரு எவ்வளோ எடுத்திருக்கேன், ஒரு ஒன் கப் எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு ஒன் ஹவர் ஊற விட்டுருக்கேன். ஒன் ஹவர் ஊறணும். இந்த டைம்லேயே தான் இந்த மாவை ரெடி பண்ணணும். மாவை ஸ்டாக்கு ஒரு பக்கெட்லலாம் எடுத்து வச்சு பண்ணுற மெத்தட் கிடையாது. இந்த வறுக்கிறது அதெல்லாம் இல்லை. வெறும் பச்சரிசியில் பச்சை மாவாக பண்ணக்கூடியது. அதுதான் அந்த ஹைலைட்டு இந்த கொழுக்கட்டைக்கு. ஊற வச்சுருக்கேன். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எதில் பண்ணுவாங்கன்னா பனை ஓலையில் தான் ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போம்லாம் பனை மரம் ஏறுறதே இல்லை யாரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பூவரசம் இலை, இதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் தான் வைக்கணும். இந்த பூவரசம் இலையில நான் ஒரு ஸ்மால் லீஃபாக தான் இருக்குது. நான் பெரிய இலை அங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு சாம்பிளுக்கு இந்த மாதிரி கொத்தா எடுத்து வச்சுருக்கேன். ரோட் சைட்லலாம் நிற்கும் நிறையா. இதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு கொத்து முறிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு போதும். இதில் எப்படின்னா இந்த மாதிரி ஒரு லீஃபை அடர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து ஒரு ஒரு பத்து ஒரு பத்தோ இருபதோ முப்பதோ அந்த உங்கள் தேவைக்கேற்றால லீஃப் எடுத்து தனியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இனி இதெல்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்க ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இதெல்லாம் எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணணும், தேங்காய்லாம் எப்போ எப்போ ஆட் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே ஸ்வீட்டான kolukattai பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை இப்போ ஃபேனுக்கு அடியில் கொஞ்சம் நேரம் காய வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் லைட்டாக ட்ரை ஆனால் போதும். இது ஒரு கொஞ்சம் இதெல்லாம் உடனே உடனே அப்பப்போ ஸ்டாக் மாவு இல்லாமல் அப்பப்போ அரைச்சி ஒரு டம்ளர் அந்த மாதிரி போட்டு உடனே பண்ணக்கூடியது. கடையிலலாம் ரெடிமேட் பாக்கெட் மாவு இருக்கும், அதை விட இது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. ரொம்பலாம் வேலை இல்லை. ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ட்ரை ஆக விடணும், அவ்வளோதான். அப்புறமா மிக்சியில் ஒரே ஒரு அடி தான் அடித்து முடிச்சுட்டு நாங்கள் வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி கையில் உருண்டை பிடிச்சி வச்சுட்டா போதும், அவ்வளோதான், முடிஞ்சுது. சரி, இது காயட்டும். நான் அதுக்கிட்ட என்ன பண்ணுறேன்னா, சர்க்கரையெல்லாம் அந்த வெள்ளை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை இடிச்சிட்டு அப்புறமா அந்த ஏலக்காய் அதை இடித்து சுக்கு இதெல்லாம் இடித்து தேங்காயும் கொஞ்சம் திருவி வச்சுக்கிறேன். அப்புறமா நான் சொன்னேன்ல அந்த பாசிப்பருப்பு, இதை வறுத்துக்கணும். கொஞ்சம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப கறியை தீயெல்லாம் விட்டுறாதுங்க, லைட்டாக சிம்மில் வச்சு வறுங்க. அப்புறமா சுக்கு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், ஏலக்காவும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் துருவி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். வறுத்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்து இப்படி வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா கடிக்கிற சவுண்டு வரணும். அந்தளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா இது ஒன்றுக்கு பாதியாக அடிக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக அடித்து வச்சுக்கணும். ரொம்ப பவுடர் வைக்கிறாதுங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சுக்கணும். நான் அடிச்சுட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்டேஜில் எடுத்திருக்கேன். ரொம்ப ஒரு செகண்ட்லேயே எடுத்துட்டேன். இந்த மாதிரி லைட்டாக பவுடராக இருக்கும், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். இதை இப்போ இங்கே மாற்றி வச்சுக்கலாம், அவ்வளோதான். சரி, நான் இதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். சுக்கு சுக்கு ஏலக்காய். ஏலக்காய் வந்து ரெண்டாக உடையிற அளவுக்கு நம்ம தள்ளி எடுத்துக்கணும். தேங்காய் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு சர்க்கரையை மட்டும் இடித்து வச்சுக்க போகிறேன், அவ்வளோதான். இனி என்ன ஒன்று என்னென்னா, மெயினாக என்ன சொன்னேன், அந்த மாவு சொல்லியிருந்தேன்ல, அதை நான் ஃபேனில் ஊற வச்சுட்டு அதை நான் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து அதையும் ஒரு பவுடர் ஆக்கிடணும். மாவு மட்டும் நல்லா பவுடர் ஆக்கிடுங்க, பேஸ்ட் மாதிரி பவுடர் ஆக்கி விட்ருங்க. அது ட்ரையாக இருக்கும். நான் அதையும் எடுத்துகிட்டு வந்து காமிப்பேன். இப்போ ஜாரில் நம்ம ட்ரையான அரிசியும் எடுத்து வச்சுக்கிட்டேன், பச்சரிசி. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ட்ரை ஆயிடணும். இனி அடிச்சுக்கிறேன். இப்போ வந்து இதில் என்னென்ன சேர்க்கலாம், இப்போ தான் நம்ம கொழுக்கட்டைக்கு என்னென்ன ரெடி பண்ணலாங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு மாவை கொட்டிக்கிறேன்.
மாவு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா வந்து இந்த பாசிப்பருப்பு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இது இதையும் கொட்டுறேன். அப்புறமா இந்த ஏலக்காய் சுக்கு ரெண்டையும் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதுவும் கொட்டியாச்சு. லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோன்னா தேங்காய் சர்க்கரை ரெண்டையும் கொட்டிட்டேன். அவ்வளோதாங்க. நீ நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டு விட்டு கொல கொலன்னு ஆக்கிறாதீங்க. என்ன பதம் சொல்ல, நம்ம சப்பாத்தி பதம் மாதிரி ஆக்கி வைக்கணும். அந்த சர்க்கரை போட்டதுனால கொஞ்சம் இலகும். அதனால ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாங்க. ஃபஸ்ட்டு நல்லா கிளறி ஓரளவுக்கு சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மெத்தட்லேயே பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணியை ப்ளைன் வாட்டராட்டு மட்டும் லைட்டாக சால்ட் எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சம் தொளிச்சு தொளிச்சு அந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சிக்கோங்க. நான் தண்ணி எடுத்து பண்ணுறேன், நீங்களும் கொஞ்சம் தண்ணி விட மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நான் சொன்னேன்ல, அந்த சர்க்கரை எல்லாம் போட்டதுக்கப்புறமா தண்ணி தெளிக்க தான் சொன்னேன். வெறும் ரெண்டு ஸ்பூன் தான் விடணும். அதுவுமே பாருங்கள் ஒரு மாதிரி இலகி வர்ற மாதிரி வந்துருச்சு. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா kolukattai மாதிரியே வராது. அதனால வெறும் ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் போதும். செக் பண்ணி செக் பண்ணி விடுங்க. நல்லா லைட்டாக தொளிக்க தான் செஞ்சேன். இந்த பாருங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துடணும். இந்த ஸ்டேஜ் வரணும். நீங்கள் கையில் இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா ஆ இதுதான் கரெக்டு. இந்த அளவுக்கு இருக்கணும். இதுவுமே லைட்டாக கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சு. தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் தேவையில்லை, லைட்டாக தான். அதுக்கப்புறமா இனிப்பு செக் பண்ணிக்கோங்க. இனிப்பு காணலைன்னா கூட ஒரு பீஸ் இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நான் பிசைஞ்சு முடிச்சிட்டேன். கொஞ்சம் அந்த சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டேன். அந்த பூசரி லீஃப் சொல்லியிருந்தேன்ல, அதை எடுத்து வச்சுக்கணும். அதில் தான் நம்ம உருட்டி வைக்க போகிறோம். இது எந்த மாதிரி பண்ணணுன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. லைட்டாக வச்சா போதும், லைட்டாக வச்சா போதும். கொஞ்சம் குட்டியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சென்ட்ரு பார்ட்டில் வச்சுட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும். அவ்வளோதாங்க. அப்படியே இட்லி குப்பரையில் வச்சு அவிச்சிட வேண்டியதான். கொஞ்சம் நல்லா மாவு இல்லாமல் நல்லா விசில் வந்து அவிகிற அளவுக்கு வைக்கணும். இப்படியே இந்த மாதிரி இந்த மெத்தடில் எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இலையில எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் தண்ணி வச்சு ஹீட் பண்ண விட்ருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி இட்லி குக்கர் எடுத்துக்கோங்க. இட்லி குக்கரில் ஒவ்வொரு ஸ்டெப் ஒன் பை ஒன் பையாக இருக்குது. இதில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கு எத்தனை வைக்க முடியுமோ ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறமா உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணி விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஃபில் பண்ணிட்டேன். ஃபைனலாக க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியது. லைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இங்கே தண்ணியும் ரொம்பவே கொதிச்சு சூடாகவே இருக்குது. நல்லா அப்படியே நல்லா வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், விசில் சவுண்டு வர்றது பாருங்கள். நம்ம சாப்பிடும் போல இருக்குது. ரொம்பவே டேஸ்டான kolukattai ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்டை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்வீட்டு.